குமரனின் கோபத்தை அதிகப்படுத்த நாரதர் அடுத்த பாணத்தை ஏவினார். இது உமது தாய் தந்தையினரால் உனக்கு இழைக்கப்பட்ட பெரும் அநீதியாகும். இவ்விதம் உன்னை ஏமாற்றி அநீதி இழைத்தவர்களின் முகத்தை காணக்கூடாது என்றார். நாரதர் தற்பொழுது இறுதி பாணத்தையும் வெற்றிகரமாக ஏவிவிட்டு நாராயண நாராயண என கூறி தம் அடுத்த செயலை செய்ய புறப்பட்டார். பிரம்மதேவரின் புதல்வரான திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவரின் வார்த்தைகள் மேலும் மேலும் குமரனின் கோபத்தை அதிகப்படுத்தின. தாம் ஏமாந்ததை எண்ணி என்ன செய்வது என்று அறியாமல் தனது தாய் தந்தையை காண விரைந்தார். குமரன் கடும் சினத்தோடு வேகமாக வருவதைக் கண்ட பார்வதி தேவி, குமரா, ஏன் இவ்வளவு சினத்துடன் இருக்கின்றாய் என்று கேட்டார். குமரன் சினத்துடன், நீங்கள் தமையனுக்குத்தான் கனியை கொடுக்க வேண்டும் என்று எண்ணினால் நீங்கள் முன்னரே கொடுத்திருக்கலாமே, அதற்காக என்னை ஏமாற்ற வேண்டியதில்லையே என்று கூறினார். பார்வதி தேவியோ, குமரா, இங்கு யாரையும் நாங்கள் ஏமாற்றவில்லையே, கணபதிதான் போட்டியில் வெற்றி கொண்டு இக்கனியை பெற்றான் என்று கூறினார். மேலும் பார்வதி தேவி கணபதி என்று சொல்லும் முன், போதும் தாயே, இனி நான் எந்த விளக்கங்களையும் கேட்க விரும்பவில்லை என்று கூறி கைலாய மலையை விட்டு மிகவும் சினத்துடன் ஆறுமுகன் புறப்பட்டார். அவ்வேளையில் குமரனின் சினத்தை குறைக்க அனைவரும் முயன்றனர். இருப்பினும் எவ்விதமான பலன்களும் கிடைக்கவில்லை. கணபதியும் முருகனை சமாதானப்படுத்த தான் பெற்ற ஞானக்கனியை கொடுத்தார். இருப்பினும் அந்த கனியை பெறாமல் இக்கனியானது உன்னுடையது என்று கூறி அவ்விடத்தை விட்டு சென்றார். கணபதியும் மற்ற தேவர்களும் முயன்றும் குமரனின் சினத்தை குறைக்க முடியவில்லை. குமரனுக்குத் தான் ஏமாற்றப்பட்டேன் என்ற எண்ணம் அதிகரிக்க அதிகரிக்க குமரனின் வருத்தமும் சினமும் மேலும் அதிகரித்தன. கோபம் கொண்ட ஆறுமுகன், இனி எதற்கு இந்த ஆடம்பர உடைகள், ஆபரணங்கள் என அனைத்தையும் களைத்தெறிந்து வீசினார். மேலும் கரங்களில் தண்டாயுதத்தை ஏந்தி கோவணத்துடன் புறப்பட்டார். அவ்வேளையில் பார்வதி தேவியும் சிவபெருமானும் குமரனை தடுத்து நிறுத்தினர். திருவிளையாடல் புரியும் சிவபெருமானோ தனது மைந்தனைக் கண்டு நில் குமரா என்றார். உடனே தன் தந்தையின் வார்த்தைக்குக் கட்டுப்பட்டு குமரன் அவ்விடத்திலேயே நின்றார். பின் சிவபெருமான் குமரனிடம் பொறுமையாக உன் அன்னை கூறுவதை கேட்பாயாக என்று கூறினார். பார்வதி தேவியோ, வீண் கோபம் வேண்டாம் குமரா, உன் தந்தை உரைத்தபடியே நீயும் இந்த உலகை வலம் வரச் சென்றாய். ஆனால் கணபதியோ இந்த உலகை தன்னுடைய அறிவின் மூலம் வலம் வந்து உன்னை வெற்றி கொண்டான் என்றார். அதாவது தாய் தந்தையரை பூஜித்து அவர்களை வலம் வந்தால் இந்த உலகை சுற்றி வந்த பலன் கிடைக்கும் என வேதங்கள் கூறுகின்றன. அதன்படி கணபதியும் எங்களை பூஜித்து வலம் வந்து கனியை பெற்றுக்கொண்டான் என்றார்.
பார்வதி தேவி பலமுறை உரைத்தும் சிவபெருமான் தடுத்தி நிறுத்தியும் சினம் தணியாத குமரன் இம்முறை தன் தந்தையின் வார்த்தையைக் கேட்டும் நிற்காமல் கைலாய மலையை விட்டு புறப்பட்டு குன்று மலைக்கு சென்று தங்கினார். குமரன் சினத்துடன் கைலாய மலையை விட்டு தனித்த குன்றுக்கு சென்றது மிகவும் கவலையளிக்க பார்வதி தேவியும் தனது புத்திரனைக் காண குமரன் தங்கியிருக்கும் குன்றுக்கு சென்றார். பார்வதி தேவி பலவாறு குமரனை சமாதானப்படுத்தியும் சமாதானம் கொள்ளாமல் வேறு இடம் செல்ல முயன்றார். குமரன் குன்றில் இருப்பதை அறிந்ததும் ஔவையார் குமரனைக் காண குன்றுக்கு வந்தார். அங்கு வந்து குமரனைப் போற்றி பலவாறு பாடினார். பின்பு தேவர்கள் முனிவர்கள் முதலானோர் பலவாறு போற்றி பாடி குமரனை மனம் அமைதி கொள்ள வேண்டினார்கள். ஔவையாரின் அமுதத் தமிழ் பாடல்களைக் கேட்ட தமிழ் கடவுளான குமரன் தன் தாய் தந்தையர் மீது இருந்த சினத்தை மறந்து அவ்விடத்திலேயே இருந்தார். தமிழுக்குக் கடவுளான குமரா, நீ தாய் தந்தையரிடம் சண்டையிட்டு வரலாமா? வேண்டாம் குமரா என பலவாறு கூறி குமரன் கொண்ட கோபத்தை குறைத்து அவரை சாந்தம் கொள்ள செய்தார். பின்பு தாயான பார்வதி தேவி சிவபெருமானின் பல திருவிளையாடல்களைப் பற்றி குமரனுக்கு எடுத்துக் கூறினார். பின்பு நீ கோபம் கொண்டு குன்றின் மேல் அமர்ந்ததால் இன்று முதல் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாகும் என கூறினார். மேலும் ஞானக்கனியின் காரணமாக நீ இங்கு வந்து அமர்ந்ததால் இந்த இடம் இனி வரும் காலங்களில் பழம் நீ என அழைக்கப்படும் என்று கூறினார். மேலும் இங்கு வந்து உன்னை வணங்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவாயாக என்று கூறினார். பின்பு குமரன் பார்வதி தேவியுடன் கைலாய மலைக்கு சென்று தன் தந்தையான சிவபெருமானை வணங்கி தான் இழைத்த பிழையை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினார். கருணைக் கடலான சிவபெருமானும் குமரனின் பிழைகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். பின்பு தன் தமையனான கணபதியிடம்தான் இவ்விதம் நடந்தமைக்கு மன்னிப்பு வேண்டினார். கணபதியோ, குமரா, நீ கைலாயம் வந்ததே மகிழ்ச்சி என்று கூறினார். பின் கணபதியும் குமரனை மனதார ஏற்றுக்கொண்டார். பிறகு கணபதியும் குமரனும் தன் தாய் தந்தையருடன் அமர்ந்து காட்சியளித்தனர். சிவபெருமானும் பார்வதியும் தமது புத்திரர்களோடு இணைந்த காட்சியைக் காண தங்களிடம் இருக்கும் கண்கள் போதவில்லையே என அங்குள்ள அனைவரும் எண்ணத் தொடங்கினார்கள். இறுதியில் இவையனைத்திற்கும் காரணமான நாரதரும் விழிகளுக்குக் காணக் கிடைக்காத அந்தக் காட்சியினைக் கண்டு மனம் மகிழ்ந்தார். பின்பு தாம் நடத்திய இந்த கலகத்தால் ஏற்பட்ட விளைவுகளை மறந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்டினார். பார்வதி தேவியோ, நாரதரே, இந்த திருவிளையாடல் தங்களால் பிரபஞ்ச மக்களின் நன்மையைப் பொருட்டே நடந்ததாகும் எனக் கூறி நாரதரை பார்வதி தேவி மன்னித்தருளினார்.
தெற்கு திசையில் சார்ந்திருக்கின்ற பல்வேறு வனங்களில் காமதம் என்னும் வனத்தில் எண்ணற்ற பல இன்னிசை எழுப்பும் பறவைகளும் அதே நேரத்தில் மனதிற்கு முழு அமைதியையும் உயிரினங்களின் வாழ்க்கைக்குத் தேவையான அழகிய பசுமைகளும் நிறைந்திருந்தது. இந்த வனத்தில் மும்மூர்த்திகளில் படைப்பவரான பிரம்மதேவரின் மகனான அத்திரி முனிவர் தன்னுடைய துணைவி அனுசுயா தேவியோடு ஒரு குடில் அமைத்து வாழ்ந்து வந்தார். அந்த வனத்தில் இவர்களோடு பல குடும்பங்களும் வாழ்ந்து வந்தனர். அங்கு அத்திரி முனிவர் இந்த பிரபஞ்சத்தில் நிகழும் மாற்றங்கள் யாவற்றையும் அறியாதவராக தவநிலையில் இருந்தார். அனுசுயா தன் கணவருக்குத் தேவையான பணிவிடைகளை செய்து முடித்து சிவபெருமானையும் வணங்கி வந்தார். அவ்வேளையில் தேசங்களில் பொழிய வேண்டிய மழையானது பொழியாமல் போயிற்று. இதனால் பூவுலகில் வாழ்கின்ற உயிரினங்களின் வாழ்க்கைக்கும் உயிருக்கும் அடிப்படையாக இருக்கும் தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படத் தொடங்கிற்று. அங்குள்ள மக்களால் காலம் தவறாமல் பராமரிக்கப்பட்ட நீர்நிலையங்களான குளம், ஆறு மற்றும் கிணறு ஆகியவற்றில் இருந்த நீரைக் கொண்டு தங்களின் வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். நாட்கள் செல்ல செல்ல நீர்நிலையங்களில் இருந்த நீரானது குறையத் தொடங்கியது. ஏனெனில் ஒரு பருவம் மட்டுமல்லாது பல பருவங்களில் பெய்ய வேண்டிய மழையானது பொழியத் தவறியது. இதனால் அழகிய பசுமை நிறைந்த வனம் தனது பசுமையை இழக்கத் தொடங்கின. மனதிற்கு இதமளித்த இன்னிசைக் குரலுடைய பறவைகள் யாவும் வேறு இருப்பிடம் நோக்கி செல்லத் தொடங்கின. பசுமை இழந்த வனத்தில் எங்கும் வெப்பக்காற்றுகள் வீசத் தொடங்கின. இதனால் நீரின்றி தவித்த காட்டு விலங்குகள் பலவும் மடிந்தன. அது மட்டுமின்றி அங்கு வாழ்ந்து வந்த மக்களின் வாழ்வாதாரம் நாளுக்கு நாள் மிகவும் சீர்குலைந்து வரத் தொடங்கின. இதனால் அந்த வனத்தில் வசித்து வந்த குடும்பங்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை மனதில் எண்ணி குடியிருக்கும் வனத்தை விட்டு வேறு வனத்திற்கு குடிபெயரத் தொடங்கின. ஆனால் அனுசுயா தேவி மட்டும் தனது கணவருடன் யாரும் இல்லாத அந்த வனத்தில் தன்னுடைய பதியானவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்து சிவபெருமானுக்கு பூஜையும் செய்து வந்தார். நீரின்றி வறண்டு போன அந்த வனத்தில் சிவபூஜைக்கு தேவையான மலர்கள் எதுவும் கிடைக்காமல் மிகவும் வருத்தம் கொண்டார். இருப்பினும் அதற்காக சிவபூஜையை எந்நிலையிலும் நிறுத்தாமல் மானசீகமாக மனதளவில் ஈடுபாடு காட்டும் நிலை மலர்களை தூவி சிவபெருமானை பூஜித்து வந்தார். அத்திரி முனிவர் தன்னுடைய யோக நிலையில் அமர்ந்து பரம்பொருளான சிவபெருமானை எண்ணி தவத்தில் ஆழ்ந்தார். அனுசுயா தேவியும் தனக்கு எவ்விதமான பணிகளும் இல்லாததால் தான் என்றும் பூஜித்து வந்த சிவலிங்கத்தை தன் கணவர் முன்னிலையில் நிலைநிறுத்தி தன் கணவரையும் தான் வணங்கும் சிவலிங்கத்தையும் வணங்கி அவரும் யோகத்தில் அமர்ந்தார். காலங்கள் நகரத் தொடங்கின.
நாட்கள், மாதங்கள் மற்றும் வருடங்கள் யாவும் கடந்தன. இவர்களின் யோக நிலையானது யாவரும் அறியாவண்ணம் இருந்தன. ஆனால் காலம் என்பது அனைத்திற்கும் பதில் சொல்லும் விதமாக இவர்களின் யோக நிலையானது எல்லையில்லாமல் தொடர்ந்தன. அவை 1-2 வருடங்கள் அல்லாமல் 54 வருடங்கள் உருண்டோடின. மானிடர்கள் அல்லாத அந்த வனத்தில் அசுரர்கள் வரத் தொடங்கினார்கள். யோக நிலையில் இருக்கும் அத்திரி முனிவர் மற்றும் அனுசூயா தேவியை இடையூறு செய்து அவர்களை அந்நிலையை விட்டு வெளியேற பல யுக்திகளை மேற்கொண்டனர். ஆனால் அனுசூயாவின் பதிவிரத தன்மையால் அசுரர்களின் அனைத்து முயற்சிகளும் செயல்பாடுகளும் தோல்வியை தழுவின. அசுரர்களின் இவ்விதமான தாக்குதலே அவர்கள் மேற்கொண்டு வந்த யோக நிலையை உலகம் முழுவதும் அறிய வைத்தது. அசுரர்கள் பலவிதமான செயல்பாடுகளை மேற்கொண்டாலும் அனுசுயா தேவியின் உடலில் இருந்து வீசிய யோகாக்கினியால் நெருப்புத்திரள் அவர்களை நெருங்கவே முடியாமல் தடுத்து அரணாக இருந்து வந்தது. காலமே அனைத்திற்கும் விடையளிக்கும் வகையில் இவர்களின் யோக நிலைகளைப் பற்றிய செய்தி தேவலோகம் முழுவதும் சென்றடைந்தது. எதிர்ப்புகளும் தடைகளும் இருக்கும் பட்சத்தில் நம் செயலானது அனைவராலும் ஏற்புடையதாகும். அதாவது செய்யும் செயலானது தீமையின்றி நன்மை பயக்கும் விதமாக இருப்பின் என்பதை அத்திரி முனிவர் மற்றும் அவருடைய துணைவியான அனுசுயா தேவியின் தவமும் உணர்த்தின. விண்ணுலகத்தில் மாடமாளிகையில் வாழ்ந்து வந்த அனைத்து தேவர்களும் அவர்களின் தேவிகளோடு காலத்தினால் வறட்சியின் பிடியில் மாட்டிக்கொண்ட காமதம் என்னும் வனத்தை நோக்கி வந்தனர். வந்தவர்கள் அனைவரும் அவர்களின் யோக நிலைக்கு கடுகளவிற்கு கூட எவ்விதமான இடர்பாடுகளையும் ஏற்படுத்தாமல் அவர்களைக் கண்டு மனம் மகிழ்ந்து வணங்கி சென்றனர். வந்த தேவர்கள் அனைவரும் அவர்களை வணங்கிவிட்டு பலவாறு பாராட்டிப் பேசினர். பின்பு அவரவர்களின் பணியைத் தொடர தேவர்கள் தங்களின் இருப்பிடம் நோக்கி சென்றனர். ஆனால் அங்கு வந்தவர்களில் கங்கை தேவி மட்டும் எங்கும் செல்லாது அவ்விடத்திலேயே தங்கினார். ஏனென்றால் அத்திரி முனிவரும் அவருடைய துணைவியான அனுசுயா தேவியும் தூய மனதோடு பரம்பொருளான சிவபெருமானை வணங்குகின்றனர். சிவபெருமானின் திருமுடியில் கங்கை தேவியும் இருக்கின்றார். அவ்விருவருக்கும் தன்னால் இயன்ற அளவு அருள் புரிய வேண்டும் என எண்ணி கங்காதேவி அவர்களின் விழி விழித்திடும் காலம் வரை காத்திருந்தார். இங்கு நிகழ்ந்து கொண்டிருப்பதையும் கங்காதேவி அவர்களுக்காக காத்திருப்பதையும் தனது ஞான திருஷ்டியில் கண்ட சிவபெருமான் காலம் வரும்பொழுது அவர்கள் செய்த தவத்தின் பலனை அடைவார்கள் எனக் கூறினார். யோக நிலையில் இருந்து கண்விழித்த அத்திரி முனிவர் தன் துணைவியான அனுசூயா தேவியை அழைத்தார். தன் பதியானவரின் குரலைக் கேட்டதும் அனுசூயா தேவி அவர் முன் சென்றார்.
அத்திரி முனிவர் அனுசுயா தேவியிடம் ஆசமனத்திற்கு நீர் எடுத்து வா என்று கூறினார். ஆசமனம் என்பது மனதையும் சொல் வாக்கையும் தூய்மைப்படுத்தும் செயலாகும். பல்வேறு நல்ல செயல்களை செய்வதற்கு முன்பும் செய்த பின்பும் ஆசமனத்தை செய்வார்கள். இதோ எடுத்து வருகிறேன் சுவாமி என்று கூறி அனுசுயா தேவி கையில் மண் குடத்தினை எடுத்துக்கொண்டு தண்ணீர் இருக்கும் இடத்தினை தேடி ஆசிரமத்திற்கு வெளியே வந்தார். வறட்சியின் காரணமாக அந்த வனத்தில் ஒரு துளி நீருமில்லாமல் இருந்தது. இதை அறிந்தும் மனம் தளராமல் பல இடங்களில் சென்று தேடினார். இருப்பினும் நீரானது எங்கும் இல்லை. தண்ணீர் இல்லாததைக் கண்ட தேவி என்ன செய்வது என்று புரியாமல், காலம் வேறு கடந்து கொண்டிருக்கிறதே, இப்போது நான் என்ன செய்வேன் என மனவேதனையோடு நின்று கொண்டிருந்தார். நான் என்ன செய்வேன் என்று மனவேதனையோடு நின்று கொண்டிருந்த அனுசுயா தேவிக்கு உதவுவதற்காக காத்துக் கொண்டிருந்த கங்காதேவி அங்கு உதயமானார். அனுசுயா தேவியிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நான் உனக்கு அளிக்கின்றேன் என்றார். யாருமில்லாத அந்த வனத்தில் கங்காதேவியைக் கண்டதும், தேவியே, தாங்கள் யார் என நான் அறிந்து கொள்ளலாமா என அனுசுயா தேவி கேட்டார். நான் தான் கங்காதேவி. நீ சிரத்தையோடு செய்து வந்த பதிவிரதத்தையும் உன் கணவரையும் எம்பெருமானான சிவபெருமானையும் பூஜை செய்து வருவதை அறிந்தேன். அதைக் காணவே நான் இங்கு வந்தேன் என்று கங்காதேவி கூறினார். கங்காதேவி கூறியதைக் கேட்ட அனுசுயா தங்களைக் கண்டதில் மிகுந்த மகிழ்ச்சியும் என் மனம் எல்லையில்லா பேரானந்தம் அடைந்ததாகவும் கூறினார். பின்பு தேவியிடம், என் கணவர் யோக நிலையில் இருந்து விழிப்புற்று ஆசமனம் செய்ய நீர் வேண்டும் என எடுத்து வரச் சொன்னார். இந்த வனத்தில் நிலவும் வறட்சியால் எங்கும் ஒரு துளி நீரும் எனக்கு கிடைக்கவில்லை. தாங்கள்தான் எனக்கு சிறிது நீர் கிடைக்க அருள வேண்டும் என வேண்டி நின்றார் அனுசுயா தேவி. முகம் மலர்ச்சியோடு கங்காதேவி அனுசுயாவிடம், நீ இருக்கும் இடத்தில் கைகளால் சிறு குழியை தோண்டினால் உனக்கு வேண்டிய நீரானது உன் விருப்பத்திற்கு ஏற்றபடி கிடைக்கும் என கூறினார். கங்காதேவி கூறியதைக் கேட்ட அனுசூயா தேவி மனமகிழ்ச்சியோடு நிலத்தில் சிறு குழியை தோண்டினார். அந்த குழியிலிருந்து நீரானது ஊற்றைப் போல் வெளிப்பட்டது. நீரைக் கண்டதும் அனுசூயாதான் கொண்டு வந்த மண் பானையில் நீரை நிரப்பிக் கொண்டு பின் கங்காதேவியை பணிவோடு வலம் வந்து வணங்கி தேவியிடம் ஒரு வேண்டுதலையும் வேண்டினார். அதாவது கங்காதேவியிடம், எங்களுடைய தவம் நிறைவடையும் வரை தாங்கள் எங்கும் செல்லாது இங்கே இருக்க வேண்டும் என்பதே அந்த வேண்டுதலாகும். கங்காதேவியும் சிறு புன்னகை உதிர்த்தபடியே, அனுசுயா, உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற உன் கணவருக்கு நீர் செய்த பணிவிடையால் கிடைத்த பலனில் ஒரு மாதத்திற்கான பலனை நீ எனக்கு அளிக்க வேண்டும் என்றும், அப்பலனை அளித்தால்தான் இங்கே உனக்காக காத்திருப்பேன் என்றும் கூறி பலனை அளிப்பாயா எனக் கேட்டார். கங்காதேவி கூறியதைக் கேட்டதும் அனுசுயா தேவி மிகவும் மகிழ்ச்சியோடு, தாங்கள் கேட்ட ஒரு மாத பலனை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன் எனக் கூறினார்.
பின்பு கங்காதேவியை வணங்கி நீர் நிறைந்த மண் பானையை எடுத்துக்கொண்டு தன் பதியானவர் இருக்கும் ஆசிரமத்தை நோக்கி விரைவாக நடந்தார். அனுசுயா தேவி தோண்டிய இடத்தில் இருந்து நீரானது வெளிப்பட்டுக் கொண்டே இருந்தது. ஆசிரமத்தை அடைந்த அனுசுயா தேவி தன் பதியானவருக்கு ஆசமனம் செய்ய போதுமான நீரை ஒரு சிறிய மண் பானையில் வழங்கினார். அத்திரி முனிவரும் நீரை வாங்கி ஆசமனத்திற்கு உண்டான மந்திரத்தை கூறி வலது உள்ளங்கையில் பசுவின் காதுகளைப் போன்ற கோகர்ண முத்திரையோடு உளுந்து முழுவதுமாக மூழ்கும் அளவு சிறிது நீரை ஊற்றி சுண்டு விரலையும் கட்டை விரலையும் பிரித்து நீரை பருகினார். இதே போன்று 3 முறை பருகினார். ஆசமனம் செய்து முடித்ததும் அத்திரி முனிவருக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் தான் இதற்கு முன்பு பருகிய நீரின் சுவையினை விட இன்று ஆசமனம் செய்த நீரின் சுவையானது மிகவும் தித்தி போடும், அதே சமயம் சுவையாகவும் இருக்கின்றதே என எண்ணினார். பின்பு தான் தங்கியிருக்கும் ஆசிரமத்தை சுற்றியும் பார்த்தார். அப்போது யோக நிலைக்கு செல்லும் போது வளமாக இருந்த வனங்கள் யாவும் வறண்டு காணப்பட்டன. அப்படி இருக்கையில் இந்த நீரானது இவ்வளவு சுவையாக உள்ளதே என எண்ணி தம் துணைவியை அழைத்தார் அத்திரி முனிவர். பின்பு அனுசுயா தேவியிடம் எங்கும் நீரில்லை, வனமே வறண்ட காடாக இருக்கும் பட்சத்தில் எங்கிருந்து நீர் கொண்டு வந்தாய் என்று கேட்டார் அத்திரி முனிவர். அனுசுயா தேவி தன் பதியிடம் என்ன உரைப்பது என அறியாமல் நின்றார். அதாவது தற்புகழ்ச்சியாகிவிடுமோ என எண்ணி என்ன சொல்வது என சிறிது நேரம் அமைதியாக நின்றார். அமைதியாக நின்ற தன் துணைவியிடம் மீண்டும் மீண்டும் அத்திரி முனிவர் கேட்டார். பின்பு அனுசுயா தேவி நிதானமாக தனது பதியிடம் நிகழ்ந்தவற்றை அனைத்தையும் தெளிவாக கூறினார். அத்திரி முனிவருக்கு தன் மனைவியான அனுசுயா தேவி கூறியவற்றையாவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் பெரிய ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் எட்டாத கனியாக இருக்கும் இந்த பாக்கியம் உனக்கு எப்படி கிடைத்திருக்கும்? என்னால் உன்னை முழுமையாக நம்ப முடியவில்லையே. கங்கை இங்கு இருப்பதாக கூறினாய் அல்லவா? கங்கை இருக்குமிடத்தை பார்த்தால் மட்டுமே என்னால் உன்னை நம்ப இயலும் என்று கூறினார். பின்பு அனுசூயா தன் பதியானவரை வணங்கி கங்காதேவி உதயமான இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அனுசூயா தேவி தோண்டிய குழியிலிருந்து நீர் வெளிப்பட்டு வருவதைக் கண்ட அத்திரி முனிவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அத்திரி முனிவர் தன் துணைவியை நோக்கி, நீ பெரும் பாக்கியம் நிறைந்தவள். எம்பெருமான் திருமுடியில் வீற்றிருக்கும் கங்காதேவியே உனக்காக இங்கே தோன்றி அருள் செய்தார் என்றால் உன்னுடைய தவம் இனிதே பூர்த்தியாகிவிட்டது என்று பெருமகிழ்ச்சியுடன் கூறினார். கங்காதேவி இங்கே தோன்றியிருக்கின்றாள் என்றால் என் தவமும் பூர்த்தியாகிவிட்டது. யாருக்கும் கிடைக்காத பாக்கியமான கங்கை நீரில் ஸ்நானம் செய்யும் அருள் பெற்றேன் என்று கூறி கங்கை நீரில் நீராடி ஆசமனம் செய்து கங்காதேவியை மனதார வேண்டினார். அப்போது கங்காதேவி அவர்களுக்கு சர்வ அலங்காரத்தோடு காட்சியளித்தார்.
ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் காண கிடைக்காத காட்சியைக் கண்ட அத்திரி முனிவரும் அவரது துணைவியாரும் கங்காதேவியின் தோத்திரம் பலவற்றைப் பாடி அவர்களை வலம் வந்து வணங்கினார்கள். அனுசுயா, நான் உனக்கு வாக்களித்தபடி உன்னுடைய கணவரின் தவம் நிறைவடையும் வரை இருந்துவிட்டேன். சிறிது நேரத்திற்கு முன்பு உன்னுடைய கணவர் தன்னுடைய தவம் நிறைவு பெற்றதாக கூறினார் அல்லவா? இனி நான் விடை பெறுகிறேன் என்று கூறினார். அவ்வேளையில் அனுசுயா தேவி மீண்டும் கங்காதேவியை வணங்கி, உலகில் உள்ள உயிர்கள் யாவும் பருவ மழைகள் பெய்யாததால் எண்ணற்ற இன்னல்களை அடைந்துள்ளன. பயிர்கள் அனைத்தும் நீரின்றி கருகிவிட்டன. அதைச் சார்ந்த உயிர்களும் மக்களும் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகினர். ஆதலால் தாங்கள் இங்குள்ள ஊர்களின் வாழ்வாதாரமாக விளங்கி அவர்களை செம்மைப்படுத்த இங்கேயே நிலைத்திருக்க வேண்டும் என வேண்டினார். அத்திரி முனிவரும் கங்காதேவியை இங்கேயே இருக்கும்படி வேண்டி துதித்தார். அனுசூயா, முன்பு நான் தோன்றிய போது இங்கேயே உன் கணவரின் தவம் முடியும் வரை இருக்க உன் பதிவிரதத்தின் ஒரு மாத பலனை அளித்தாய் அல்லவா? அதைப் போலவே நான் இங்கு நிரந்தரமாக நிலை பெற்றிருக்க வேண்டுமாயின் உன்னுடைய பதிவிரத்தினால் உண்டான பலனில் ஒரு வருட பலனை எனக்கு அளிப்பாய் எனில் நான் இங்கேயே இருக்கிறேன். நான் அனுதினமும் உன்னைக் கண்டு இங்கேயே இருக்கின்றேன் என்று கூறினார். கங்கை தேவி கூறியதைக் கேட்ட அனுசுயா சற்றும் சிந்திக்காமல் உலக மக்களின் நன்மைக்காக தனக்கு கிடைத்த பதிவிரதத்தால் உண்டான பலன்களில் ஒரு வருட பலனை கங்கை தேவி கொடுத்தார். பின்பு கங்காதேவி அதை ஏற்றுக்கொண்டு அங்கே மிகுந்த ஆனந்தத்தோடு நிலை பெற்று அங்குள்ள வறண்ட சூழலை மாற்றத் தொடங்கினார். இவை யாவற்றையும் கண்ட எம்பெருமான் அனுசுயா தேவி அனுதினமும் பூஜித்து வணங்கி வந்த சிவலிங்கத்தில் இருந்து எழுந்தருளி அவர்களுக்கு காட்சியளித்தார். அனுசுயா தேவி எம்பெருமானைக் கண்டதும் அவரை வணங்கி பலவாறு துதித்துப் போற்றினார். எம்பெருமானோ அனுசுயா தேவியைக் கண்டு, தேவி, உன் பக்தியாலும் நீ செய்து வந்த பூஜையாலும் யாம் மனம் மகிழ்ந்தோம். உனக்கு வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். அனுசுயா தேவி எம்பெருமானிடம், கருணைக் கடலான கருணாமூர்த்தியே, உலக மக்களை துன்பத்திலிருந்து காக்கும் பொருட்டு தாங்கள் இங்கேயே எழுந்தருளி அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என வேண்டினார். அத்திரி முனிவர் சங்கடங்களையும் சகல பாவங்களையும் களைந்து மக்களை நல்வழிப்படுத்தவும் எங்கள் மீது கொண்ட கருணையால் தோன்றிய தாங்கள் இந்த ஆசிரமத்திலேயே எழுந்தருளி தங்களை நாடி வரும் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என சிவபெருமானிடம் பிரார்த்தித்தார். அத்திரி முனிவரின் பிரார்த்தனைக்கு மனமிரங்கி அனுசுயா தேவி கேட்ட வரத்திற்காகவும் அவர்களின் ஆசிரமத்தில் அத்திரீஸ்வரராக எழுந்தருளி அனைவருக்கும் அருள்பாலிக்கத் தொடங்கினார். எம்பெருமானும் கங்காதேவியும் அத்திரீஸ்வரர் ஆசிரமத்தில் இருக்கத் தொடங்கியவுடன் வனத்திலிருந்து வந்த வறட்சியாவும் நீங்கத் தொடங்கின. வெளியிடங்களிலிருந்து தவம் செய்யவும் முக்தியடையவும் அனைவரும் அத்திரீஸ்வரர் எழுந்தருளியுள்ள காமதம் என்ற வனத்தை நோக்கி வரத் தொடங்கினார்கள். அவர்கள் அனைவரும் சிவபெருமானை பலவாறாக துதித்து பூஜை செய்து வழிபட்டு வந்தனர்.
அவர்களின் பக்தியால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு வேண்டியவற்றை அருளி சுபிட்சத்தை அளித்து வருகின்றார். முனிவர்களின் அகந்தையை நீக்கிய சிவபெருமான் முனிவர்கள் பலரும் இணைந்து தவம் இயற்றி பல வரங்களைப் பெற்றாலும் அவர்கள் அனைவரும் வரம் அளித்தவருக்கு இணையாக இயலுமா? எதுவும் அளவுடன் இருப்பது நன்று. அது அமிர்தமானாலும் சரி. காலங்கள் யாவும் பயணிக்கத் தொடங்கின. பல வனங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பினும் தேவதாரு வனம் என அழைக்கப்பட்ட தார்கா வனம் இயற்கையுடன் கூடிய பல எழில்களை தன்னகத்தே கொண்ட வனமாகும். பல வகையான கனிகள், மலர்கள் என யாவும் பூத்துக் குலுங்கும் தேவலோகத்திற்கு இணையான அனைத்து வசதிகளும் தேவைகளும் நிறைந்த வனம். அந்த வனத்தில் முனிவர்களும் அவர்களுடைய பத்தினிகளும் தவம் இயற்றி யாகம் வளர்த்து வாழ்ந்து வந்தனர். காலங்கள் நகர முனிவர்களுக்கு ஒரு அகங்காரம் கொண்ட எண்ணங்கள் தோன்றத் தொடங்கின. அதாவது யாகங்களே அனைத்து பலன்களையும் அளிக்கக்கூடியது என்றால் அந்த யாகத்தை உருவாக்கி வளர்ப்பவர்கள் முனிவர்களாகிய தாங்கள்தான் இந்த பிரபஞ்சத்தில் மிகுந்த சக்தி உடையவர்கள் என்றும் தங்களை விட யாவரும் இல்லை, ஏன் ஆண்டவன் என்பவரும் இல்லை என்ற எண்ணம் தோன்றி இறை வழிபாட்டினை மறந்தனர். முனிவர்களின் பத்தினிகள் கற்பில் தங்களை விட சிறந்த மங்கைகள் எவரும் இல்லை என்ற இருமாப்பு கொண்டனர். முனிவர்களின் எண்ணங்களுக்கு உகந்தாற்போல் ஆணவமும் செருக்கும் கொண்டு பதிவிரதத்தால் உயர்ந்த பலன்களையும் பாக்கியங்களையும் அடைந்த நாங்கள் ஏன் இறைவனை வணங்க வேண்டும் என எண்ணி இறைவனை வழிபடுவதை தவிர்த்தார்கள். காலம் என்பது மிகவும் உன்னதமானதாகும். ஏனெனில் இவர்கள் கொண்ட ஆணவத்தை அடக்கி இவர்களை நல்வழிப்படுத்த காலத்தை தன்னகத்தே கொண்ட காலனான சிவபெருமான் எதுவும் இல்லாதது போன்று வேடம் தரித்து கையில் திருவோடு ஏந்தி திகம்பரனாக தார்கா வனத்தில் மனதை ஆட்கொள்ளும் வகையிலான பாடல்களை பாடிக்கொண்டே உடுக்கையை அடித்துக்கொண்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று யாசிக்கத் தொடங்கினார். யாரோ ஒருவர் பிச்சை கேட்பதாக எண்ணி அவருக்கு பொருள் அளிக்க வந்த முனிவர்களின் பத்தினிகள் திகைத்து நின்றனர். அதுவரை கற்புக்கரசிகளாக விளங்கிய பத்தினிகள் சிவபெருமானின் சுந்தர வடிவத்தைக் கண்டதும் அவர்களின் தர்ம நெறிகளை மறந்தனர். அவர்களின் மனதில் ஆசையும் கள்ளமும் நுழைந்தன. எம்பெருமானைக் கண்ட முனி பத்தினிகள் அனைவரும் அவருடைய பாடல்களினால் தங்களின் சுயநினைவை இழந்து அவர் செல்லும் பாதையை நோக்கி அவருடன் பயணிக்கத் தொடங்கினார்கள். எம்பெருமானும் அந்த வனத்தில் உள்ள அனைத்து முனிவர்களின் வீடுகளுக்கும் சென்று யாசகம் கேட்டு அனைத்து முனி பத்தினிகளின் மனதில் மோகம் கொள்ளச் செய்து அவர்கள் அனைவரையும் தன்னை பின்தொடரச் செய்தார். முனி பத்தினிகள் அனைவரும் யாசகம் கேட்டு பரந்த தேசங்களில் சுற்றித் திரிந்த பரதேசி வேடத்தில் வந்த எம்பெருமானை அணுகி தங்களின் மனதிற்கு பிடித்த பாடலை பாடும்படி கேட்டு அவரை சுற்றிக் கொண்டே இருந்தனர். பூவில் உள்ள தேனை எடுப்பதற்காக சுற்றித் திரியும் தேனீக்களைப் போல முனி பத்தினிகள் அனைவரும் சிவபெருமானை விட்டு பிரியாமல் அவரை சுற்றிக் கொண்டே இருந்தார்கள்.